ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து எஸ்ஐபிசி எக்ஸாம்ஸ் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ என்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எஸ்ஐபிசி எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா மாவீரன் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேம் கொடுத்துருந்தோம். இது பார்த்தீங்கன்னா ஸோ ரீசெண்ட் டேஸில் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் இந்த டெஸ்ட் பேட்சை. இப்போ நிறைய நண்பர்கள் வந்து கேட்டதால் ஸோ திரும்ப வந்து ரீஓப்பன் வந்து பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஸோ டிசம்பர் 8க்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, 9042151939. ஸோ இந்த நம்பருக்கு வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பணும். ஸோ அனுப்பிட்டால் நாங்கள் வந்து குரூப் லிங்க் வந்து ஷேர் பண்ணுவோம். அந்த குரூப்பில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டும் வந்து பே பண்ண தேவையில்ல. ஸோ எல்லாமே வந்து ஸோ ஃப்ரீயாக தான் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ எதுக்கு வந்து நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரீசன் வந்து நான் சொல்கிறேன். ஸோ நம்ம டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 50 டெஸ்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஸோ எல்லா டாப்பிக்கும் வந்து கவர் ஆயிரும். Psychology, GS, so English grammar, Tamil eligibility, so எல்லாமே வந்து கவர் ஆயிரும். ஸோ நம்மளுடைய கொஷின்ஸ்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா 6 to 12th school புக்ஸில் இருந்து தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம கவர் பண்ணி கொடுப்போம். ஸோ நம்முடைய உளவியல் வினாக்கள்லாம் இருக்கு இல்லையா, சைக்காலஜி, ஸோ அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுடைய யூடியூப் சேனல்லே வந்து கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு முன்னாடியுமே வந்து ஷார்ட்கட் ட்ரிக்ஸ் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதுக்காக தான் வந்து நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொன்னோம். நம்மளோட யூடியூப் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா EaglesAcademy Thanipadi. இப்போ டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா டிசம்பர் 11 வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.